என் அன்பு தங்கமே, திங்கள் கிழமையின் இரவில் அதிர்ஷ்ட செய்தியோடு இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த ஒரு ஆண் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றார். இவரை நீ விட்டு விட்டாயானால் அது உனக்குத்தான் நஷ்டம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லோருக்கும் வாழ்க்கையில் சட்டென்று அவர்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைத்து விடாது. ஆனால் உனக்கான உதவிகள் உன்னை தேடி வந்து கிடைக்கிறது என்றால் அதனை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு என்ன தேவை, என்ன நடக்கிறது, எது வேண்டும் எது வேண்டாம் என்பதில் எப்பொழுதும் நீ எந்த அளவிற்கு கவனத்தோடு இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு தெய்வமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன்னுடைய மனநிறைவோடு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான சந்தோஷம் எப்பொழுதும் உன்னோடு நிரம்பி இருக்க வேண்டும். நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் என்ன நினைத்தாலும் சரி, எதை நீ இழந்தாலும் சரி, எப்பொழுதும் உன் தாயின் அரவணைப்போடு நீ நல்லபடியாக வாழ்வாய் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். இந்த கஷ்டங்கள் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. உனக்கிருக்கின்ற சோதனைகள் எல்லாமுமே நீ வெளிவரக்கூடிய அளவில்தான் உனக்கு இருக்கின்றது. இந்த நேரத்தை உனக்கானதாக்கிவிட உன்னுடைய வெற்றியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே உன்னை நீ தயாராக வைத்திருக்க வேண்டும். என்றும் இந்த வராகி உன்னோடு இருக்கிறாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து நடத்தக்கூடிய விஷயங்களை நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தெளிவான சிந்தனைகளோடு இருந்து கொண்டிரு. இந்த வராகியின் அன்பும் இந்த வராகியினுடைய அரவணைப்பும் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உனக்குள் நினைவில் இருக்கிறது என்றால் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ நல்லபடியாக ஏற்றுக்கொள்வாய். உனக்கென்று நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் எப்பொழுதுமே நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள். ஏனென்றால் இங்கு இது கூட கிடைக்காமல் எத்தனையோ பேர் மிகுந்த வேதனையையும் கஷ்டங்களையும் சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு இந்த அளவிலாவது நன்மைகள் நடக்கிறது என்று எண்ணி மகிழ்ச்சி அடைந்து விடு. இதுவாவது நம் வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறதே என்று நினைத்து நீ எப்பொழுதுமே முழுமையான சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும். இந்த நேரம் இந்த நொடி பொழுது உனக்கு கஷ்டங்கள் இருக்கிறது என்பதற்காக இனி வரக்கூடிய சந்தோஷங்கள் எதுவுமே உனக்கு கிடைக்காது என்று நீ நினைத்து விடாதே. எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அந்த திறமை உனக்குள் இருக்கிறது.
இத்தனை துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடந்து உனக்கான சந்தோஷத்தை நீ முழுமையான மனநிறைவோடு எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள உன்னை தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்று உன் அம்மா சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? திடீரென்று நீ கேட்ட உதவி உனக்கு ஒருவரிடத்திலிருந்து கிடைக்கிறது என்றால் அதை பெற்றுக்கொள்கின்ற மனநிலையில் நீ இருக்க வேண்டும். அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் நீ இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மை என்றும் உன்னை தொடர்ந்து வருவதை உன்னால் உணர முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாண்டி உன்னால் இங்கே வாழ முடியும். உன்னால் நிலை பெற்று நிற்க முடியும். உன்னுடைய மன வலிமை உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த நிலையை கடந்து உன்னுடைய வெற்றியை உன்னால் நிச்சயமாக பெற்றுவிட முடியும். மன கஷ்டத்திலும் என் பிள்ளைக்கான சந்தோஷம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் இப்பொழுது நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த சந்தோஷம். நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கப் போகின்ற உதவியை நினைத்து இப்பொழுதே நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். நம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்குமா என்று நீ ஏங்கி தவித்தது இப்பொழுது உனக்கு தெளிவாக நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் அது நிச்சயமாக கொடுக்க போகின்றது. எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் உனக்கு எந்த நிலையிலும் கஷ்டங்களை கொடுக்காமல் உனக்கான மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த உன்னுடைய ஒவ்வொரு வேதனைகளுக்கும் உனக்கு நல்ல தீர்வு கிடைத்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொள். உனக்கான துன்பங்களை எல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக விரட்டி அடித்து உனக்கான வெற்றியை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்கெல்லாமோ தேடி அலைந்தேன், எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்புகின்ற என் பிள்ளையை, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்தது எல்லாமும் உனக்கு தற்காலிகமான விஷயங்கள்தான். இனிமேல் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கக்கூடியது இந்த வாழ்க்கையில் உனக்கான நிரந்தரமான விஷயங்களும் உனக்கான நிறைவான விஷயங்களும் உன் கைகளில் கிடைக்கும். அதையெல்லாம் சரியாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் உனக்கான மன நிம்மதியை நீ இதிலிருந்து பெற்றுக்கொள்வாய். அம்மா சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பாராத பல நன்மைகள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எங்கேயும் தேடி தேடி அலைந்து இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷத்தையும் தொலைத்து விட்டேன் என்று சொல்லாதே. என் பிள்ளையை, இனிமேலும் நீ எதையும் இழக்கக்கூடாது. உனக்கான நன்மைகள் உனக்கு எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும்.
எதிர்வரக்கூடிய உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எங்கிருந்தெல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிட்டது. ஆனால் இனிமேல் உனக்கு சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரும். அதற்கு இவரின் உதவி நிச்சயமாக மிகப்பெரிய துணையாக உன் வாழ்க்கையில் இருக்கும். நாளைய விடியல் கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி செவ்வாய் கிழமையினுடைய விடியல். இந்த நாளில் முருகப்பெருமான் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய போகின்றார். இந்த மாதம் முடிவதற்குள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த வெற்றியை இந்த முருகப்பெருமானிடத்தில் இருந்தோ அல்லது ஐயப்பனிடத்திலிருந்தோ நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையை, மனதில் நல்லதை நினைக்கும் பொழுது நல்லதே நடக்கும். நீ நினைக்கின்ற உன்னுடைய எண்ணங்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் நீ இழந்துவிட்ட விஷயங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க மறந்த விஷயங்கள் என்று நீ நினைப்பதையெல்லாம் இனிமேல் நிச்சயமாக நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். எல்லாவற்றையும் கடந்து இனி உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீயே ஒரு நல்ல தெளிவோடு நிற்பாய். எண்ணற்ற துன்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட்டது. ஆனால் இனி இதையெல்லாம் கடந்துவிட்ட சந்தோஷமும் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்றது. எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி உனக்கான மகிழ்ச்சி ஒன்று உன்னோடு இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்திலும் நல்ல சந்தர்ப்பத்திலும் உனக்கான வெற்றியினை அம்மா கொடுப்பாள் என்பது போல நாளைய விடியலில் ஓம் சரவண பவாய நமக என்று என் பிள்ளை நீ சொல்லிக்கொண்டே இரு. என்ன நடந்தாலும் எந்த செயலை தொடங்குவதாக இருந்தாலும் முருகப்பெருமானை நினைத்து விட்டு தொடங்கு. நாளை அவரினுடைய சக்தி உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். அவரின் தலையீடு உனக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் உனக்கு சரியாக நடந்து விட்டது என்றால் நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் நாளை நீ சாதித்து விடுவாய். பல இன்னல்களுக்கு மத்தியிலும் உனக்கானது எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்ற தருணத்தில் எதையும் இழந்து விடாமல் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருந்து கொண்டிரு. என்றும் உன்னுடைய மன உறுதியை பாராட்டி தெய்வங்கள் எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். தாயானவளின் வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நாளைய விடியலில் நடக்கக்கூடிய விஷயங்களை இன்றிரவு நான் உனக்கு கனவில் காண்பித்து கொடுக்கின்றேன். அது என்னவென்று தெரிந்தால் இன்னமும் அதிக சந்தோஷம் அடைவாய். நீ நினைத்தது எதுவாக உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று எண்ணுவது நிச்சயமாக நடக்கும். நாம் எதை அதிகமாக சிந்திக்கின்றோமோ அதுதான் நம்முடைய கனவாகவும் வரும் என்பதனை மறக்காதே. அதனால் நான் உனக்கு காண்பிப்பது உன்னுடைய விருப்பங்களைத்தான். என்ன நினைத்தாலும் அதை அடைந்திட எந்த விஷயத்தையும் பெற்றிட உன்னுடைய மனமகிழ்ச்சியை தெளிவாக உணர்ந்திட நீ நல்ல மனநிலையோடு இருந்து கொண்டிருந்தால் போதும். என்றுமே இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ உணர்வாய். இனி எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டாம். எந்த விஷயங்களை நினைத்தும் நீ வேதனைப்பட வேண்டாம். எல்லாவற்றிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் உன்னை இன்னமும் அதிகப்படியான சந்தோஷத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.